புஜ வலி, தோள்பட்டை வலி அப்படின்னு சொல்லலாம். ஒரே பக்கம் தலையணை வச்சு கையை இப்படியே ஒரே பக்கத்தில் படுத்திருந்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து அந்த புஜம் தோள்பட்டை வலி அப்படின்றது வந்துடும். அந்த வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். புங்கன் இலை, வேலிப்பருத்தி இலை, வேங்க இலை மூணும் அரைச்சி எடுத்த சாறு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்தால் போதும். நீர்த்த சுண்ணாம்பு, நம்ம வெத்தலை பாக்கு போடுவோம்ல, அது சிகப்பு கலராக இருந்தாலும் சரி வெள்ளை கலராக இருந்தாலும் சரி, முதல்ல இந்த சுண்ணாம்பை எடுத்து வலிக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து தடவிடணும். சுண்ணாம்பை எடுத்து இது கூட கலக்கக்கூடாது. சில பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி செஞ்சீங்கன்னாக்கா எடுத்து இழுகிறதுக்குள்ளரையும் அது காஞ்சு போயிடும். அது வந்து வலிக்கிற இடத்துல போய் ஒட்டாது. அதனால சுண்ணாம்பை வந்து எந்த பக்கத்தில் வலிக்குதோ முதல்ல சுண்ணாம்பை அந்த வலிக்கிற இடம் ஃபுல்லாக தடவிடுங்க. இந்த மருந்தை எடுத்து நல்லா சொட்டு சொட்டா அப்படியே அந்த இடத்த அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த வலி வந்து குறையிறது, ரத்தோட்டங்கள் வந்து கெட்டி போயிருக்கிறது, நரம்பு பிடிப்பாக இருந்தாலும் வாய்வு போய் மூளையில் நின்றுக்கிட்டு அந்த ஜாயிண்டில் வந்து தூங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அதை ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம். அப்படியே தடவி விட்டுட்டீங்கனாக்கா, ஒரு ஃபேன் காற்றுல வச்சுட்டிங்கனாக்கா இதெல்லாம் உள்ளே போயிடும். அதை ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க. விட்டுட்டு மறுநாள் காலையில் வந்து வெந்நீர் வச்சு கழுவிடுங்க. உங்களுக்கு அந்த புஜ வலின்றது இருக்காது. தோள்பட்டை வலி சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.